இது வந்து ரத்தினுரியில் கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு அமைதியான முறையில் அனைத்து மதத்தவரும் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் சீக்கியர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சர்ச்சில் வந்து ஒரு மத நல்லிணக்க கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினது உலகத்திலேயே எங்கேயும் நடக்காது அது இந்தியாவில் தான் நடக்கும் அது வந்து இந்த தமிழ்நாட்டில் கோவையில் நடந்தது வந்து எங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி தொடர்ந்து நாங்கள் வந்து இருபது ஆண்டு காலமாக தான் இதை தான் வலியுறுத்துகிறோம் எல்லா மத நிகழ்ச்சிகளையும் நடத்துகிறோம் எல்லா நிகழ்ச்சியும் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அழைத்து இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து இந்த விழாக்களை கொண்டாடுறது வந்து நம்மளுக்குள் பிரிவினை வேண்டாங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து அவர் கோயிலுக்கு போகிறாரு ஒருத்தர் வந்து சர்ச்சுக்கு போகிறாரு நான் பள்ளிவாசலுக்கு போகிறேன் அதெல்லாம் அவங்களுடைய கடமை வெளியில் வந்தால் நாம் மனிதநேயத்தோடு மனிதர்களாக இருக்க வேண்டும் நம் மற்றவர்களிடத்துலேயே வந்து மனித வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்திருக்கோம் அது இந்த விழாவில் வந்து நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்கி மிக சிறப்பாக கொண்டாடணும் இந்த நாட்டுக்கு தேவை அமைதி நல்லிணக்கம் சகோதரத்துவம் இதுல வந்து எந்த ஒரு பிரிவினையும் நம்மளுக்குள் வரக்கூடாது ஏன்னா இந்த நாட்டில் தேசபக்தி உள்ளவர்கள் எப்பொழுதுமே தேசபக்தி நான் தேசபக்தி உள்ளவன் என்றால் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடாது தேசபக்தி உள்ளவன் உண்மையானவனாக இருந்தால் மற்ற மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியதுதான் நம்முடைய தேசம் அந்த தேசத்தில் இந்தியாவில் இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒற்றுமை நடக்க முடியும் அதற்கு ஒரு கலங்கம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்திவிடும் கோவை ரத்னபுரியில் சின்னப்பிர ஆலயத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒரு குடும்பமாக இணைந்து இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம் இந்த குடியிருப்பகள் அனைவரும் பல்வேறு மொழிகளை பேசுபவர்களாக இருக்கலாம் பல்வேறு மதங்களை பின்பற்றுவர்களாக இருக்கலாம் ஆனால் அவைகளெல்லாம் கடந்து நாங்கள் மனிதர்கள் மாமனிதர்கள் மனிதநேயம் கொண்டவர்கள் அந்த மனிதநேயத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக கொண்டு வந்தவர் ஆண்டோர் இயேசுபாலன் அமைதி மகிழ்ச்சி சந்தோஷம் சமாதானத்தை போதித்தவர் அத்தகைய அமைதி மகிழ்ச்சி சமாதானத்தை நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக இணைந்து கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் ஆகவே அனைத்து தீய சக்திகளையும் மறந்து நாம் ஒரு குடும்பமாக இணைந்து நாட்டின் நலனுக்காக மக்களின் நலனுக்காக நாம் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் இறைவன் என்றென்று வாழ்த்து பெறுவாராக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துகள் வாழ்த்துக்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சந்தித்தேன் நீ கோடியில் ஒருவன் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் இந்த முமது ரஃபி சார் ஃபாதர் எல்லாம் சந்திக்கிறது இது ஒரு ஒரு கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு நல்ல ஒரு வரம் ஏன்னா இந்த காலத்தில் உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு எங்கே பார்த்தாலும் மத மதம் சண்டை ஆளுக்கு ஆள் அடிச்சுக்கிறாங்க கொலை பண்ணுறாங்க அதில் இருந்து கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சொன்ன மாதிரி ஒரு முஸ்லீம் ஒரு ஹிந்து ஒரு சிக்கு ஒரு சர்ச்சில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்கன்னா அதில் என்ன காட்டுது நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கோம் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம் இந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்தியா இல்லை உலக ஃபாலோ பண்ணும் இப்போ குருநானக் சொல்லியிருக்காரு கடவுள் எங்கேயுமே இல்லை கடவுள் மனிதருக்குள்ளே தான் இருக்கார் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா யாராக ஒரு உங்களை ஹெல்ப் பண்ணாலும் உங்களுக்கு அவர் கடவுள் உங்களுக்கு ஒரு ப்ரா உங்களுக்கு எதாவது ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னா உங்களை யார் காப்பாற்றுறோம் அவர் தான் கடவுள் அதனால் சுற்றி வள இவ்வளோ கடவுள் நின்றுட்டு இவங்களோட சொல்கிற பா பாதை நம்ம போனால் டெஃபினட்டாக இல்லை உலகம் பூரா நல்லாயிருக்கும் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது வி ஐ விஷ்யூ ஆல் எ மெரி கிறிஸ்மஸ் அண்ட் ஹாப்பி நியூ இயர் யூ